அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்போம். திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய ஒரு குழந்தை வேணுங்க என்கிற சிறுகதையை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அப்படியே இதை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஒரு குழந்தை வேணுங்க. இத்தனை நாட்களாக இல்லாமல் இன்று அதிசயமாய் இப்படி கேட்டுக்கொண்டு தன் எதிரில் வந்து நிற்கும் கங்காவை உற்று பார்க்கிறான் சங்கர். அவள் தலை குனிந்து நிற்கிறாள். இமை விளிம்பில் சரம் கட்டினார் போல் கண்ணீர். அதான் தெரு குழந்தைங்க எல்லாருமே உன் குழந்தைங்களா தானே வளருது கங்கா. அவன் அவளை இழுத்து தன் அருகில் அமர்த்தி தலையை வருடுகிறான். அவள் மௌனமாய் கீழ் உதட்டை பற்களால் அழுந்த கடித்தபடி உட்கார்ந்திருக்கும் விதம் கண்ணீரை சிரமப்பட்டு அடக்குவது நன்கு புரிகிறது அவனுக்கு. கங்காவுக்கு அப்படி ஒன்றும் வயதாகிவிடவில்லை. முப்பத்தி ஐந்து தான் ஆகிறது. இன்னமும் குலை ஈனாத வாழை போல் தளதளவென்றுதான் இருந்தாள். சங்கர் மனைவியை உண்மையாய் நேசிப்பவன். சிநேகிதர்கள் அவனை பெண்டாட்டியின் தலைப்பை பிடித்துக்கொண்டு அலைபவன் என்று கூட கேலி செய்வார்கள். இந்த அந்யோன்யமான தம்பதிக்கு ஒரு பிள்ளை, ஒரே ஒரு பிள்ளை இல்லாதது இறைவன் செய்த கொடுமைதான். கங்காவை சங்கரன் மணந்தபோது அவளுக்கு இருபது வயது, அவனுக்கு இருபத்தி ஐந்து. திருமணத்திற்கு வந்திருந்த அத்தை ஒருத்தி சொன்னாள், அம்மாடி, உன் குடும்பத்திலேயாகட்டும் அவங்க குடும்பத்திலேயாகட்டும் சீட்டுக்கட்டை அடுக்கி வச்சாப்ல பிள்ளைங்க, நீயாவது ரெண்டோட நிறுத்திக்க, அதுவும் ரெண்டு வருஷமாவது ஜாலியா இருந்துட்டு அப்புறமா பெத்துக்குங்க. இப்படி அவள் சொன்னபோது கூடமே சிரிப்பால் அதிர்ந்தது. கங்கா வெட்கத்தில் முகம் சிவந்து போய் உட்கார்ந்து விட்டாள். அன்றிரவு சங்கர் குறும்பாக இவளை பார்த்தபடி கேட்டான், அத்தை சொல்றபடி ரெண்டு வருஷத்துக்கு குழந்தை வேணான்னு இருக்கலாமா கங்கா? அவள் பதட்டத்துடன் தனது தளிர் கரங்களால் அவனது வாயை பொத்தினாள். குழந்தை தெய்வம் கொடுக்கிற பரிசுங்க. எங்க அம்மாவுக்கு நாங்க பத்து பேரு. அம்மாவுக்கு கல்யாணமான அடுத்த வருஷமே எங்க அண்ணா பிறந்துட்டான். அதனால அவங்க சந்தோஷமா இல்லையா என்ன? இன்னைக்கும் புதுசா கல்யாணமானவங்க போல ஆனந்தமா தான் இருக்காங்க. அவங்கள மாதிரி நிறைய பெத்துக்க வேண்டாம், ரெண்டு போதும். அதுவும் காலா காலத்துல பெத்துக்கிட்டா நல்லபடியா வளர்க்க முடியும். அவளது வார்த்தைகளை கேட்டு அவன் விழுந்து விழுந்து சிரித்தான். அந்த சிரிப்பில் தன் பெண்டாட்டி இத்தனை புத்திசாலியாக இருக்கிறாளே என்கிற பெருமை சுடர்விட்டது. ஆனால் வேண்டும் என்றவுடன் பெற்றுக்கொள்வதும் வேண்டாம் என்று ஒதுக்கினால் பிறவாமல் இருப்பதும் நம் கையில் இல்லை என்பதை இந்த பதினைந்து வருட இல்வாழ்க்கையில் நன்றாக உணர்ந்து விட்டாள் கங்கா. இருவரிடமும் எந்த குறையும் இல்லை என்றாலும் குழந்தை பிறக்கவில்லையே. கங்காவின் மனசுக்குள் அந்த ஏக்கம் இருந்தாலும் வெளிக்காட்டிக் கொண்டதில்லை. என்றாவது சங்கர் இது பற்றி பேசினாலும் ஒரே போடாக போட்டு அடக்கி விடுவாள். நமக்குன்னு பிறந்தா தானா குழந்தை, ஊர் குழந்தைங்க எல்லாம் நம்ம குழந்தைங்க தான், எல்லா குழந்தைங்களுக்கும் மேல நீங்க தான் இருக்கீங்களே எனக்கு செல்ல குழந்தையா இதற்கு மேல் பேச வாயே இல்லை அவனுக்கு. ஆனால் அவனை பெற்றவர்களின் வாய் கூசாமல் பேசியது. அவனது சகோதரிகளின் வாய் இவர்களுக்கு மேல் ஒருபடி அதிகமாகவே பேசியது. அப்பொழுதுதான் கங்கா அவனிடம் முறையிட்டு கொண்டாள். உங்க தங்க குழந்தைங்க யாரையாவது நம்ம வச்சு வளர்ப்போம். ஏன் உன் தங்க குழந்தைங்களுக்குள்ளே உன்னை தத்தெடுத்துக்கலாமே கங்கா? எனக்கு எந்த குழந்தையும் மட்டும் இல்லைங்க. ஆனா ஏன் தங்க வீட்டு குழந்தைய தத்தெடுத்துக்கிட்டா உங்க வீட்டுல இன்னமும் நிறைய பேச வாய்ப்பு கிடைச்சிரும். நம்ம நார் நாரா கிழிச்சு போட்டுருவாங்க. அதனாலதான் சொல்றேன், உங்க தங்கச்சி குழந்தையே பரவாயில்லைங்க. எனக்கு எந்த குழந்தைகிட்டையும் பிரியமா ஒட்டிக்க முடியும். இதற்கு பிறகு சங்கர் தனது இளைய தங்கை மீனாவின் நாலாவது பிள்ளையான கண்ணனை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். இதில் மீனாவுக்கு பூரண திருப்தி. குழந்தை ஒரு வயசிலேயே கங்காவிடம் வந்துவிட்டது. அன்று முதல் இன்று வரை கடந்த ஆறு வருடங்களாக கண்ணன் கங்காவின் பிள்ளையாகத்தான் வளர்கிறான். இதனால் மற்ற தங்கைகளின் குழந்தைகளை ஒதுக்கிவிடவில்லை சங்கர். ஒவ்வொரு பள்ளி விடுமுறைக்கும் குழந்தைகள் கொட்டமடிக்க மாமன் வீடு தேடி வந்து விடுவார்கள். இவர்களை சாக்கிட்டு கொண்டு தங்கைகளும் அண்ணன் வீட்டில் சீராட வந்து விடுவார்கள். சங்கர் இவர்களெல்லாம் வந்துவிட்டு போன சில நாட்களிலேயே கங்காவின் சகோதரிகளையும் அவர்களது குழந்தைகளையும் புறப்பட்டு வரச் சொல்லி அழைப்பு விடுவான். மறுபடியும் வீடு முழுக்க குழந்தைகள், இவர்களுடன் விளையாடுவதற்காக ஓடிவரும் தெருப்பிள்ளைகள். இத்தனை குழந்தைகளுக்கும் கங்கா அழுக்காமல் சலிக்காமல் செய்து தரும் தின்பண்டங்கள், வாங்கி கொடுக்கும் விளையாட்டு சாமான்கள் வித்தியாசம் பாராட்டுவதில்லை. அவள் கண்ணன் வந்த பிறகு அவள் இன்னமுமே உற்சாகமாகத்தான் இருந்தாள். நேற்று அந்த சம்பவம் நடக்கும் வரையில் விடுமுறையாதலால் சங்கரனின் மூன்று சகோதரிகளுமே வந்திருக்கின்றனர். இவர்களின் குழந்தைகளோடு கண்ணனும் சேர்ந்து வீட்டை இரண்டு படுத்திக் கொண்டிருந்தனர். கண்ணன் படுச்சுட்டி, படிப்பில் மகா கெட்டி. கங்கா சொல்லித் தருவதை அப்படியே பிடித்துக் கொள்வான். குழந்தைக்கு பல நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லித் தந்திருக்கிறாள் கங்கா. இதுவே மீனாவின் மற்ற குழந்தைகளிடம் இத்தனை புத்திசாலித்தனம் இல்லை. குழந்தைகளை உட்கார்த்தி வைத்து படிப்பு சொல்லித் தரும் அளவுக்கு மீனாவிற்கு பொறுமையும் இல்லை. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அதுகளாகவே வளர்ந்து வருகின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். மீனாவின் பத்து வயசு பெரிய பெண் பிரியா பரட்டை தலையும் அதுவுமாய் தெருவில் பாண்டி விளையாடி கொண்டிருப்பாள். பெற்றவள் அண்ணனிடம் பணத்தை வாங்கிக் கொண்டு பக்கத்தில் இருக்கும் சினிமா தியேட்டரில் போய் உட்கார்ந்திருப்பாள். அவளை யாரும் இது பற்றி கேட்டுவிடக்கூடாது. கேட்டால் புகுந்த வீட்டு ஜெயிலில் இது நாள் வரையில் தான் அடைந்து கிடந்த வரலாற்றையும் அண்ணன் வீட்டில் சுதந்திரமாய் இருப்பதற்கு கூட தனக்கு உரிமை இல்லையா என்றும் கேட்டு பெரிசாய் அழத் தொடங்கி விடுவாள். அதலால் கங்காதான் பிரியாவை இழுத்து வைத்து தலை பின்னி விடுவதோ, அடுத்தவன் சுரேஷின் முழங்கால் சிராய்ப்புக்கு மருந்து தடவி விடுவதோ, மூன்றாம் அவனான ராஜுவுக்கு குளிப்பாட்டி விடுவதோ எல்லாம் அவள் இதற்காக எல்லாம் அலுத்து கொண்டதே இல்லை. ஆனால் கண்ணனும் இவர்களுடன் சேர்ந்து கொண்டு கொட்டம் அடிக்கும் போது, அசிங்கமான வசவுகளை கற்றுக்கொள்ளும் போது, தெருவில் கட்டிப்பிடித்து உருண்டு சண்டை போடும்போது, சாப்பிட வராமல் அழிச்சாட்டியம் செய்யும் போது அவளால் தாங்க முடியாது.
இந்தாடா கண்ணா, பால் குடிச்சிட்டு போய் விளையாடு. இப்ப வேணாம், அப்புறமா குடிச்சுக்கிறேன். அப்புறம் குடிக்காமலே தூங்கிடுவேடா. வாடா, சமத்து இல்லையா, கொஞ்ச நேரம் இரேன் சும்மா. அவளுக்கு தாங்கவில்லை. விடுவிடு என எழுந்து அவன் அருகில் வந்தாள். இந்தா, காலையில எழுந்தவனை சாமி கும்பிட்டியோ? ம், எல்லாம் கும்பிட்டேன். பொய் புழுகு மாஸ்டர். சரி, அதுதான் போட்டும். இன்னைக்கு உன்னை எட்டாம் வாய்ப்பாட்டை மனப்பாடம் செய்ய சொன்னனே, செஞ்சியோ? ஒரே தலைவலி. வெயில்ல விளையாடுறதுக்கு மட்டும் தலைவலி இல்லையா? அந்த சிறுவனின் கையிரண்டையும் சேர்த்து பிடித்து கொண்டு அவள் மிரட்டுவது போல் முகத்தை கொஞ்சம் கடுமையாக வைத்தபடி கேட்டாள். இந்த நேரத்தில் மீனா படுத்தபடி ஏதோ ஒரு மட்டரகமான மர்ம நாவலில் மூழ்கியிருக்க, அவளது அக்காக்காரிகள் இருவரும் மெல்ல தங்கையை நிமிண்டி கங்காவையும் கண்ணனையும் கவனிக்கும்படி சமிக்கை செய்ய, யாருடி குழந்தைய என்ன மாதிரி மிரட்டுறா பாருடி, அது பாவம் அனாத மாதிரி முழிக்குது பாரு. மீனா புத்தகத்தை விட்டு விழிகளை அகற்றி கண்ணனையும் கங்காவையும் மாறி மாறி பார்த்தாள். அந்த சமயத்தில்தான் கண்ணன் தான் புதிதாக கற்றுக்கொண்டுள்ள அசிங்கமான வசவை பிரயோகித்தான். சரிதான் பொடி. என்ன என்னடா சொன்ன? பதறி போய்விட்டாள் கங்கா. குழந்தையின் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளாயிவை? ஏண்டா, எங்கிருந்து கத்துக்கிட்ட இந்த வார்த்தைய? அவனது சிறு கைகளை தனது இடக்கையால் அழுந்த பிடித்துக்கொண்டு இன்னொரு கையால் சிறுவனின் காதை பிடித்து திருக, இதுநாள் வரையில் அடித்து உதைத்து இம்சிக்காத கங்கா இன்று சற்று அழுத்தமாய் காதை பிடித்து திருகுவதை கூட சகித்து கொள்ள முடியாத கண்ணன் ஓவென பெருங்குரல் எடுத்து அழத் தொடங்க அவ்வளவுதான். மீனாவின் தாய்மை உணர்ச்சி தலைக்கேறிவிட்டது. புத்தகத்தை விசிறி எறிந்துவிட்டு கங்காவின் எதிரில் வந்து நின்றாள். குழந்தைய இப்படிதான் காட்டுமிராண்டித்தனமா காதை பிடிச்சு திருகுவாங்களா? காது கையோட வந்துட போகுது, கையேடு அண்ணி. ஒரு கணம் அதிர்ந்து போய்விட்டாள் கங்கா. சிறுவனின் காதை பற்றி இருந்த கை தானே தளர்ந்தது. கண்ணன் தன் பக்கம் பேசவும் ஆளிருக்கிறது என்கிற தெப்பில் இன்னமும் குரலை உயர்த்தி அழுதபடி மீனாவை போய் கட்டிக்கொள்ள மகனை ஒரு கையால் அணைத்தபடி இரைச்சல் போடுகிறாள் மீனா. நான் ஒன்னும் சோத்துக்கு துணிக்கு இல்லாம என் பிள்ளை இங்க விட்டு வைக்கல. அண்ணா அத்தனை தூரம் கெஞ்சி கேட்டதுனால, உன்னை ஊர் ஜனங்க எத்தனை பேரும் மலடி மலடின்னு ஏசினதுனால பரிதாபப்பட்டு என் பிள்ளைய இங்க விட்டேன். மலடிக்கு தெரியுமா மைந்தனோட அருமைன்னு பெரியவங்க சொன்னது சரியாத்தான் போச்சு. மீனா மீனா, அவன் என்ன வார்த்தை சொன்னான்னு கேட்டல்ல? இந்த வார்த்தையை கேட்டுட்டு எந்த தாயால சும்மா இருக்க முடியுமா? சரிதான் நிறுத்து. பெரிய வார்த்தை, பொல்லாத வார்த்தை. நாளைக்கு பெரியவனானா இந்த வார்த்தைங்களை தெரிஞ்சுக்காமலையா இருக்க போறான்? அப்படியே இருந்தாலும் பச்சை பிள்ளை ஏதோ அர்த்தம் புரியாம உளருதுன்னு விடுவாங்களா? இல்ல காதை பிடிச்சு ஃபேன் சுவிட்சா நினைச்சிட்டு திருகுவாங்களா? இதற்குள் தங்கைக்கு பரிந்து கொண்டு தமக்கைகளும் வந்துவிட்டனர். உனக்கு ஆனாலும் இத்தனை கோபம் கூடாது அண்ணி. குழந்தைய எப்படி வளர்க்கணும்னு முதல்ல தெரிஞ்சுக்க. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துலதான் தங்கும்.
மீனா, தப்பு உன் மேல. பத்து பிள்ளை இருந்தாலும் ஒரு பிள்ளை தூக்கி கொடுக்க எந்த தாயும் சம்மதிக்க கூடாது. அண்ணங்காரன் பிள்ளைய கான்வென்ட்ல சேர்ப்பான், நல்லா படிக்க வைப்பான்னு நம்பி நீ குழந்தைய இங்க விட்டது தப்பு. தப்பு தாண்டி அம்மா, தப்பு தான். என் கண்ணெதிரே இதை பார்த்ததுக்கு அப்புறமும் என் தங்கத்தை இங்க விட்டுட்டு போக எனக்கு மனசு வருமா? மீனா எரிச்சல் தாங்காமல் அண்ணியை வெட்டி விடுவது போல பார்த்துவிட்டு மகனை தர தரவென்று இழுத்து கொண்டு அறைக்குள் போய் முடங்கிக் கொண்டாள். சற்று நேரத்திலேயே கண்ணன் நடந்ததையெல்லாம் மறந்து சகஜமாய் கங்காவின் கால்களை சுற்றி வரத் தொடங்கிவிட்டான். குழந்தைதானே, நடந்தவை சுலபத்தில் மறந்துவிட்டது. அம்மா, நாளைக்கு எனக்கு புட்டு செஞ்சு தரையா? அம்மா, இந்த ராஜு என்ன அடிக்கிறான் பாரு. ஏம்மா, இருபத்தி நாலையும் முப்பத்தி ஆறையும் கூட்டினா எவ்வளவு? நான் அறுபதுங்கிறேன், ராஜு ஐம்பதுங்கிறான். கங்கா இவனது கேள்விகளுக்கு இயந்திரமாய் பட்டும் படாமலும் பதில் சொல்லி வந்தாள். மீனா கடுத்த முகம் மாறாமல் வளைய வந்தாள். நாளைக்கு நான் ஊருக்கு போறேன், கண்ணனையும் அழைச்சிட்டு போறேன். இப்படி சங்கரிடம் அவள் சொன்னபோது துடித்து போய்விட்டான் அவன். என்ன மீனா இது, பாதி படிப்பு பரவாயில்ல, அங்கேயும் கான்வென்ட் இருக்கு, சேர்த்துக்கிறேன். இப்ப அரைப்பரட்சை முடிஞ்சு லீவு விட்டுருக்காங்க. பாதியில வேற ஸ்கூல் மாத்தினா குழந்தை படிப்பு பாழாயிடும் மீனா. ஆமா, பெரிய கலெக்டர் படிப்பு தட்டுக்கட்டு போகுதாக்கும். கஷ்டமா இருந்தா ஆறு மாசம் வீட்டோட வச்சிருந்துட்டு அடுத்த வருஷம் ஸ்கூல்ல சேர்த்துக்கிறேன். இனிமே இங்க விடுறதா எனக்கு உத்தேசம் இல்ல. அவங்கவுங்க பிள்ளை அவங்கவுங்க கிட்ட இருக்கிறதா நல்லது. கங்கா பொங்கி வரும் துக்கத்தை தொண்டைக்குழியிலேயே புதைத்தபடி நின்றாள். சங்கர் கவலையுடன் மனைவியையே வெறித்து பார்த்தான். கண்ணன் இல்லாமல் பாதிக்கப்பட போகிறவள் அவள்தானே. ஆனால் மீனாவும் குழந்தைகளும் வாசலில் நின்ற டாக்ஸியில் ஏறும் வரை சமையற்கட்டை விட்டு வெளியே வரவில்லை கங்கா. இரவு அவன் அவளை வெகுவாய் சமாதானப்படுத்துகிறான். மீனாவின் பிள்ளை இல்லாவிட்டால் என்ன, ஊர் குழந்தைகள் அத்தனையுமே அவளது குழந்தைகள்தானே என்றும் கூறி அவள் முதுகை வருடுகிறான். எதுவுமே வேண்டாம். அனாதை விடுதிகளிலிருந்து எத்தனை குழந்தைகள் இருக்கிறது, நமக்கு பிடித்த குழந்தையை எடுத்து வந்து வளர்க்கலாம் என்கிறான். அவள் கண்ணீர் மல்க தலையசைக்கிறாள். எனக்குன்னு எனக்கே எனக்கு சொந்தமா ஏன் உதரத்துல ஜனிச்சதா ஒரு குழந்தை வேணுங்க. மத்த குழந்தைங்கள என்னதான் அன்பை பொழிஞ்சு வளர்த்தாலும் அதுங்க தப்பு செஞ்சா அதட்டி கேட்டு நம்மளால ஒரு வார்த்தை சொல்ல முடியாதுங்க. கை நீட்டி அடிக்க முடியாதுங்க. எனக்கு அணைச்சு வளர்க்க மாத்திரம் இல்ல, அடிச்சு திருத்தவும் உரிமை இருக்காப்புல ஒரு குழந்தை வேணுங்க. அவள் என்றும் இல்லாத ஆவேசத்துடன் தன் கணவனை இறுக அணைத்து பெரிசாய் அழுகிறாள். அவன் அவளை சாந்தப்படுத்தும் வழிகளில் இறங்குகிறான். இருவருமே உடம்பின் தேவைகளுக்காக மாத்திரமே அணைத்து கிடந்த நாட்கள் போக ஒரு மனசாய் தீவிரமாய் அடிப்பதற்கு ஒரு குழந்தையை உருவாக்க முயன்று கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாய் கங்காவின் கையில் அடிவாங்க அமுது வாங்க ஒரு குழந்தை இன்னும் பத்து மாதங்களில் பிறந்துவிடும். நிச்சயமாக.